கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தம் பூதபிரக்ஷார பக்ஷுமாசம் சோணாசகான் நமாமி விக்னேஸ்வர பாதமங்கதம். வேல் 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 முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்றைக்கி நான் வந்து சாஸ்திரோக்தமாக பேசலாமா அல்லது யதார்த்தமாக பேசலாமா? ரெண்டும் கலந்தாப்புல சொன்னால் நீங்கள் எப்பவுமே செய்துட்டு இருக்கிறது, ஆனால் இந்த முறையில் செய்தால் உங்களுக்கு வெற்றி. அதாவது 10 விதமான தானம் 10 விதமான பிரச்சனை தீரும். 10 விதமான தானம் 10 விதமான பிரச்சனை தீரும். சாஸ்திரோக்தமாக இருக்கக்கூடிய விஷயம் நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ஆனால் அப்படியே அந்த சாஸ்திரோக்தமாகவும் இருக்கும், நீங்கள் எப்பவும் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 10 விதமான தானத்தை பார்ப்போமா? நம்பர் 1, ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறவா, அதாவது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அவள் வீட்டில் வந்து ரொம்ப வறுமையில் இருந்துருக்கு, அந்த குழந்தையெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுருக்கு. பால் தானம் பண்ணுறது, பால் இருக்கு இல்லையா, அந்த பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். நான் பசுமாடு சொல்ல, பசுமாடுங்கிறதெல்லாம் நம்மளுடைய வேத சாஸ்திரங்களில் நம்மளுடைய தான சாஸ்திரங்களில் இருக்குது. அது கொடுக்குறவா கொடுத்துடலாம். அவள் வீட்டில் வந்து அதை கறந்து அவள் வந்து சாப்பிட்டானா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாள். ஆனால் பால் நம்ம வந்து பசும்பால் வாங்கி அவள் வந்து உட்கொள்கிறத கொடுத்தாலும் ரொம்ப விசேஷம். செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் குடும்பத்தில் சுபீட்சம் ஏற்படும். அந்த குழந்தைகளுக்கு வயிறு நிறைஞ்சதுன்னு நம்ம வீடு நிறையும்னு சொல்லுவாள். நம்பர் 1. அடுத்தது பார்த்துட்டேல அப்படின்னு சொன்னால், அதே வீட்டில் அரிசி நீங்கள் வாங்கி கொடுத்தல், ரொம்ப சிரமப்படுற வீட்டில் நீங்கள் அரிசி வாங்கி கொடுத்தல்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். கடன் தீரும், உங்கள் வீட்டினுடைய கடன் தீரும். நான் ஜோதிட சாஸ்திரம் பார்க்கும்பொழுது சில பேருக்கு வந்து இந்த பிரச்சனைகள் நிறையா இருக்கும்போது அரிசி தானம் கொடுக்க சொல்லுவேன். அதே மாதிரி வீட்டில் குழப்பம் இருக்கிறவா தானம் கொடுக்குறேன். ஏன்னா சந்திரன் ஆக்டிவேட் ஆகும். அப்போ அரிசி தானம் கொடுக்கறது ரொம்ப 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 நல்லது. காய்கறி தானம், இந்த காய்கறி எல்லாம் தானம் கொடுப்பா பாருங்க. ரொம்ப சிரமப்படுறவாளுக்கு காய்கறி எல்லாம் தானம் கொடுப்பா. நீங்கள் உதாரணமாக திதிக்கெல்லாம் நீங்கள் காய்கறி கொடுப்பா. நீங்கள் நான் பார்த்துருந்தேன் வாழைக்காய் கொடுப்பாங்க, திதிகளுக்கெல்லாம் காய் கொடுப்பாங்க. இந்த காய்கறி தானம் கொடுத்தாலே அந்த இடத்துல செவ்வாய் குரு ஆக்டிவேட் ஆகும். இந்த செவ்வாய் குரு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவர்களுக்கு தீராத நோய் தீரும். அதேமாதிரி குடும்பத்தில் அந்யோன்யங்கள் கூடி வரும். 3 விஷயம் சொல்லிட்டேன். அடுத்தது 4வது விஷயம் என்ன தானம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையா தீரும். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சில கரடுமுரடான தன்மைகள் வாழ்க்கையில் அனுபவிச்சுன்னு இருக்கோம், ஒரு ரிலீஃப் ஆகிறதுக்கு என்ன தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆயுள் விருத்தி ஏற்படும்னு சொல்லுவாள். அதே போன்று பார்த்துட்டேன்னா நம்ம வந்து யாராவது செருப்பு ரொம்ப ரொம்ப சிரமப்படுறோம், வயசானவா பார்த்தீங்கன்னா செருப்பு பிஞ்சிருக்கும், அந்த மாதிரி செருப்பு தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அது வந்து அவர்களுக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் நம்மளுக்கும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஆயுள் விருத்தி நிறைய தடங்கள்லேருந்து விருத்தி ஆகும். சில பேர் மருத்துவ குச்சியெல்லாம் வச்சுட்டு இருப்பா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது நடக்க முடியாமல் அப்படி வச்சுட்டு இருப்பா. இன்றைக்கும் காசி யாத்திரை, கல்யாணத்தில் காசி யாத்திரை போன்ற விசேஷங்களில் தானம் கொடுக்கும் பொழுது அந்த கையில் வச்சிருக்கும் குச்சி வச்சிருக்கிறவா பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த குச்சியெல்லாம் தானம் கொடுக்கறதுக்கு இருக்குது, கொடை குச்சியெல்லாம் தானம் கொடுக்கறதுக்கெல்லாம் இருக்குது. அப்போ அந்த மாதிரி குச்சி தானம் கொடுக்கறது முடியாதவா மெடிக்கல். அப்போ இன்றைக்கி குச்சியாக அந்த காலத்தில் வந்து குச்சி மாதிரி இருக்கும். இந்த காலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுவே அழகாக அந்த மெடிக்கலில் ஒரு ஸ்டீலில் இருக்கிறது நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாரிசுகள் ரொம்ப நன்னா இருப்பாள். நம்ம மருந்து மாத்திரை யாருக்காவது வாங்கி கொடுக்குறது பார்த்திங்கன்னா 6 முடிஞ்சது. அடுத்து மருந்து மாத்திரைகள். இந்த மருந்து மாத்திரைகள்லாம் யாராவது கேட்டு அவளுக்கு வாங்கி கொடுக்குற, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிற ரொம்ப சிரமப்படுறவா இருக்கா, ஸ்கேனுக்கே 10 பைசா இல்லை, அந்த மாதிரி மருந்து மாத்திரைகள் இன்னொருத்தருக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல செவ்வாய் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்படி இருக்கும்போது குலவிருத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய குலவிருத்தி இல்லாமல் நிறைய பேர் இருந்திருப்பா, குலவிருத்தி அப்படின்னு ஏற்படுத்திக்கும், ரத்த சம்பந்தமான சோகைகள் போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டாவது விஷயம் புஸ்தக தானம். நிறைய பேர் படிப்புக்கு இன்னைக்கு இல்லாமல் இருப்பா. நீங்கள் சப்போஸ் இந்த புஸ்தக தானம் பண்ணினேன் அப்படின்னா நம்ம வீட்டில் சரஸ்வதி ஆனப்பட்டவள் நிலைத்திருப்பாள், நம்மளுடைய வாரிசுகள் என்றென்றும் வாழ்க்கையில் நடப்பா, சென்ற இடம்லாம் சிறக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், பெயர் புகழ் அந்தஸ்து கூடி வரும். ஒன்பதாவது விஷயம் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் அன்னதானம் பண்ணுறது. அன்னதானத்தை விட மிகுந்தது உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாள். அப்படி அன்னதானம் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான அம்சங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாள் இருந்த கஷ்டங்கள் தீராத கஷ்டங்கள் போகக்கூடியதாக இருக்கும். அடுத்தது 10வது தானம் தேன். இந்த தேனை தானமாக கொடுக்கறது. அந்த தேனை தானமாக கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்துட்டேன்னா குழந்தைகள்லாம் ரொம்ப அபிவிருத்தியாக நல்லா படிக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகள் மாறி வரும். வீட்டில் செல்வங்கள் சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசில் இருக்கக்கூடிய அஜ்ஞானங்கள் போகும், ஞானம் பெருகும். தேவியினுடைய கிருபகடாட்சம் கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். 10 தானங்கள் நீங்கள் யாருக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் செய்ய முடியுமோ அதை வந்து கொடுத்து பாருங்கள். ரொம்ப நல்லா பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். நன்றி, நமஸ்காரங்கள்.